அனைவருக்கும் வணக்கமா. இன்னைக்கு நம்ம ஒரு நல்ல பதிவு தான் பார்க்க போகிறோம். அதாவது சித்திரை வருடப்பிறப்பு வரப்போகுது இல்லையா? அது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வரப்போகுது இல்லையா? அதுக்கு முதல் நாள் நம்ம வந்து என்னெல்லாம் செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு கனி காணுதல் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் வழக்கமாக இதை நம்ம வச்சிட்ருக்கோம். இதை எல்லாருமே நம்ம கடைப்பிடிக்கலாம். அதாவது நம்ம தொடங்குற இந்த வருடத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லாமே சிறப்பு மிக்கதாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைக்காக தான் இதை நம்ம செய்கிறோம். நம்ம பார்க்குற முதல் விஷயம் நமக்கு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நம்ம செய்ய போகிறோம். முதல் நாளே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா 2 தட்டு ரெடி பண்ணிக்கோங்க. அதில் வந்து முக்கனிகள் வச்சுக்கணும். மா, பலா, வாழை எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு கண்ணாடி எடுத்து வச்சுக்கோங்க. அது போக வந்து 3 பாத்திரத்தில் வந்து சின்ன சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் அரிசி, பருப்பு, துவரம்பருப்பு, அதுக்கப்புறம் உப்பு, இது 3ம் எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் என்ன நகை இருக்கோ, வெள்ளி இருந்தாலும் சரி, தங்கம் இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. அதோட ஒரு கொஞ்சம் நாணயங்கள், பணம் கொஞ்சம், இதெல்லாம் எடுத்து வச்சு முத நாள் இரவே பூஜை அறையை சுத்தம் பண்ணிவிட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. வச்சுட்டு அதோட நீங்கள் சில வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா புது ட்ரெஸ்ஸு வச்சு அதோட சேர்த்து வைப்பாங்க. இப்போ நாங்களாம் என்ன பண்ணுவோன்னா புது ட்ரெஸ்ஸுமே சேர்த்து வச்சிருவோம். இதை வந்து ஒரு டேபிள் மேலே நம்ம சாமி படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்ச உடனே நம்ம குளித்து முடிச்சுட்டு, அப்படி இல்லைன்னா நேராக என்ன பண்ணுவோம், சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நேராகவே காலையிலே போய் குளிக்கிறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கனி காணுதல் பார்த்துருவாங்க. ஏன் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை இன்றைய நாளிலிருந்தாவது நல்லபடியாக எல்லாமே நல்ல விஷயமா நடக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்பிக்கையோடு செய்கிற விஷயந்தாங்க. அன்றைய தினம் நம்ம கனி காணிட்டு நம்மளுடைய குல தெய்வத்தை கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அதோடு இல்லாமல் நம்மளுடைய இஷ்ட தெய்வங்களை வணங்கி வரலாம். இந்த மாதிரி செய்யும்போது ஒரு நல்ல அந்த வருஷம் ஃபுல்லாகவே நல்ல நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேட்டை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்மளுடைய முன்னோர்கள் கனி காணுதல், சித்திரை கனி காணுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வழிபடும் நேரம் அப்படி சொல்லி பார்த்தோம்னா சில குழந்தைங்க காலையிலே முழிச்சிருவாங்க. இல்லை பெரியவங்களாக இருந்தாங்கன்னா காலையிலே 6 to 7:30 பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா 9 to 10:30. குழந்தைங்களுக்கு யாரெல்லாம் எப்போ முழிக்கிறாங்களோ அப்போ போய் கனி காணிட்டு அன்றைய தினம் வந்து சிறப்பாக முடிச்சுட்டு கோயிலுக்கு போய் பூஜைலாம் பண்ணிவிட்டு அன்றைய தினம் வந்து நம்ம வீட்டில் மறுபடியும் வழக்கம் போல் நம்மளுடைய வேலைகளை தொடர்ந்துக்கலாம். ஆனால் இதை வந்து எல்லாருமே செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு உங்களுக்கு போடுறேன். எல்லோரும் நல்ல பலன் அடையணும், எந்த கவலையும் இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழணும் தான் எல்லாருமே ஆசைப்படுறோம். அதனால் இன்றைய தினத்திலிருந்து நம்மளுடைய வாழ்வை மேம்படுத்திக் கொள்வோம். வாழ்க வளமுடன்.